ஒரு லைவ் போடணும் பார்த்தா லைவ் போட முடியல. ஜலதோஷம் பிடிச்சிக்கிறது, உடம்பு சரியில்லாம போயிருது. எப்பப்பப்பப்பா சே என்னப்பா இது எப்பா ஒரு வீடியோ போட முடியல. உடம்புக்கு சரியில்லைனாலே இதான் பெரிய பிரச்சனை. ஜலதோஷம், மூக்கடப்பு, என்ன சொல்லுதியா? எங்கேயா போனேன் ஒருத்தர் ஆளை காணோம். முடியல. ஜலதோஷம் பிடிச்சிட்டு காய்ச்சல் வந்து ஒரு வாரம் மாட்டு மாட்டுன்னு மாட்டி அப்பப்போ கிறுக்கு பிடிச்ச கதையாக தான் இருக்குது. அப்பா யார் இது? வணக்கம் ஆண்டவரே. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க. ஓகே, என்ன பேர்? குமரன். வாங்க வாங்க. வணக்கம் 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 தலைவர். ஹாய் ஹாய் கவின். ரொம்ப மோசம் தலைவரே, உடம்பு சரியில்லாம போய் மூணு நாளாக ஊசி ஜலதோஷம் பிடிச்சிட்டு ஒன்றும் உடம்பு இருக்கு. என்ன செய்யனே தெரியல. ஊரை விட்டு போயிடலாம் பார்க்க. வெயில் வேறு நாய் அடித்த மாதிரி அடிக்க எங்கள் ஊரில். நாய் கூட அடிக்கும், கம்மியாக அடிக்கும் போல இருக்கு. அவ்வளோ வெயில் அடிக்கும். அப்பா வெயில், அந்த வெயில் அடிக்கும், மழையே பெய்ய மாட்டேக்கு. இந்த வெயில் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உறுதியாக என்ன செய்ய முடியும்? செத்து போவான் மனுஷன் சீக்கிரம். இல்லைன்னா விஜய் கொடுத்து போகணும், செத்து போயிடலாம். எந்த முப்பது லட்ச ரூபா கிடைக்கும். கவர்மெண்ட் ஒரு பத்து லட்சம், அவர் ஒரு பத்து மொத்தம் இருபது லட்சம். என்ன சொல்லுதியா? கூட்டு கூட நசுங்கி நசுங்கி சாவலாம்ல. அவர் பழிப்பட்டு போடுவார் சிஎம் மேலே. ஒரு இல்லை கலையவனையும் கடை கட்டு போகிறான். என்ன சொல்லுதியா? ஒன்று அதை செய்யணும், இல்லை இதை செய்யணும். அதான் அப்பப்போ கிறுக்கு பிடிச்சா தான் கதை நடக்கும் சில நேரம். என்னாச்சு ஒரு வேலைங்க காணும். அப்போ நம்ம வேலை பூரா எங்கே போனாங்க தெரியலையா. ஒன்று பொம்பளை பிள்ளையா இருந்திருக்கணும்பா, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சச்ச கச்சக்கன்னு வரான் அம்பிட்டு வரும். வந்து கமாண்டை பிரித்து மேய்தான். நம்ம தாடியும் கீடியும் ஆளும் சைஸும் கரடி மாதிரி இருந்தால் அப்புறம் மயிரியா வருவான். எங்கே ஆண்டவரே போகிற இந்த ஊரை விட்டு அப்புறம் பரலோகம்தான் போ போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போவாண்டவர். அவ்வளவு கஷ்டமாக இருக்கியா குமாரன்? முடிச்சிட்டானா உன்னையும் முடிச்சிட்டானுங்களா? சொல்லி முடிச்சு விட்டானுவா. சரி விடு. அவர் யார்? ஹிஸ்ஸு. ஆனால் விலை உயர்ந்த மொபைல் பெயர் சொல்லுங்கள், சீக்கிரம் சொல்லுங்கள், வயிறு சரியில்லை, கக்கூஸ் போகணும். டேய் அதுக்கு என்னடா விலை உயர்ந்த மொபைல் பேர் என்ன? மொபைல் எதுக்கு கேட்கான்? ஐஃபோனு செவன்டீன் ப்ரோ ஒரு கோடி ஆச்சு, ஒரு லட்சத்தி சில்லறை நினைக்கேன். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? சரி விடு. சரவண சரவண வா வா வா, ஹாய் ஹாய் ஹாய். ஜலதோஷம் பிடிச்சிப்பா, காய்ச்சல் முடியல, என்னால் முடியல, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன். ஊர் விட்டு ஓடிடலாம்னு நினச்சேன். ஆனால் வெயில் மரண வெயில் கொடுக்கு, முதுகில் அடிக்கார முன்னால் இருக்க நெஞ்செல்லாம் பதறுது. எப்பா ரூபா வேணும்னா ஒன்று நான் சொல்லுதேன் கேளு, ஒன்று விஜய் கூட்டத்துக்கு போ. விஜய் கூட்டத்துக்கு போனோம்னா என் தாச்சும் நிற்குமா? கவர்மெண்ட்லேருந்து ஒரு பத்து லட்சம், தலைவர் ஒரு பத்து இருபது லட்சம் கொடுப்பாரு, முப்பது லட்சம் ஆச்சு. எனச்சாவது வீடு நல்லாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சாதான். நான் என்னென்னு பார்த்தேன், காய்ச்சல் மண்டடி சப்பு சோறுன்னு வருது. ஏ எந்த லைக்கே போட்டு விடுங்க என்னையா நீங்கள் சாய், உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு வாங்கக்குள்ளே நான் பொழந்து போயிடும் போல இருக்கு. ஒரு வேளை கமெண்ட் பண்ண மாட்டேன் என்னன்னு தெரியல, வர வர பிடிக்க மாட்டேங்க போல இருக்கு நம்மளை. சரி போங்கப்பா. ஹாய் அண்ணா, அண்ணி எங்க வீட்டில் இருக்காப்பா. விளாக்ஸ் என்ன விளாக்ஸு? கோகிலா, கோகிலாவா? வாங்க கோகிலா. அண்ணா நல்லா இருக்கீங்களா? உங்களை ரொம்ப பிடிக்கும். யார் அவன்? ஏன் தங்க குட்டி யார் அவன்? இளங்குரு இலக்குயா டைமா? என்னடா எழுதியிருக்கான்? எனக்கு இங்கிலீஷ் வேறு சரியாக வராது. சரி போ. அவன் யார்? மணிகண்டன். வா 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 பாலாஜி வா. அண்ணா இனிய காலை வணக்கம். இந்தியன் ஆர்மி தமிழ்நாடு படை தேனி மாவட்டம். ஏன் கொய்யால தேனியிலிருந்து, அது இந்தியன் ஆர்மி படை, இந்திய ஆர்மி தமிழ் படை. அட்டியா பாரு. ஏய் கேரளாக்குள்ள நுழைதரும் பூரா அடிக்க போறியா? போ. விஜயா விஜய போராட்டத்துக்கு என் மாமியார் விட்டு விடாமல் நா நாற்பது என்று மாமியார் விட்டு விடாமல் நாற்பது. ஐயோ என்ன எழுதியிருக்கேன் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. விஜய போராட்டத்துக்கு என் மாமியார் விட்டு விடாமல் நாற்பது, ஒன்றும் புரியல தலைவரே. நாடிமுத்து கொஞ்சம் தெளி தெளிவாக எழுதுங்க. டைம் என்ன சொல்லியிருக்காரு? அண்ணா நானும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். சரி ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். ஐயோ கண்டவளுக்கு சம்முன்னு இருக்குமே. உங்களை பல வருடமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ தான் உங்களோட நேரில் பார்க்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா. அப்படியா? அடப்பாவி ஒன் மில்லியன் வச்சிருக்கியா சப்ஸ்கிரைபர்? நான் அதுக்கு நூறே வரலையாடா. சரி இருந்தாலும் என்னையே நீ ரொம்ப நாளாக பார்த்துருங்க. ரொம்ப நன்றிடா, ரொம்ப நன்றிடா தம்பி. நாடிமுத்து, நாங்கள் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை. உங்கள் ஊர் பேர் என்ன? என் பேர் ஊர் திருநெல்வேலியா, பேர் Nirmal. அட போ, நாசமாக போகிறவன இது தெரியல, மூணு நாள் பார்க்கலையா நீயா? சரி விடு, லைக்கை போட்டு விட்றா தம்பி மணிகண்டன். நாடிமுத்து நீ எல்லாம் லைக் அமுக்கலாம், ரெண்டு டச் பண்ணலாம். அண்ணா நான் தேவக்கோட்டை தான், உங்களை பார்க்க முடியலண்ணா. நான் தேவக்கோட்டையில் இல்லை, திருநெல்வேலியா தம்பி இருக்கேன். அவன் யார் அவன்? கோயிலா? அமுக்குடா லைக் அமுக்குடா கப்புன்னு. அண்ணா நான் எப்படி உங்களை தொடர்பு கொள்வது? ஏன் அழகா நீ மெசஞ்சரில் வாடா. நம்ம இது இருக்கு பாரு, அது என்னது ஏய் இன்னொன்று இருக்குல்லுமே, அது பேர் வர முடியாது, சதுரமாக இருக்கும் போது அதில் வா, அதில் வந்து பேசு. இன்ஸ்டாகிராம் ம் அங்கே வந்து பேசு. இதே தான் ஐடி, கம்மு ஜம்முன்னு வந்து பேசலாம். உங்களுக்கு திடீர்னு நூறு கோடி ரூபா கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார் அவன், யார் அவன், அவன் யார் அவன் தமிழ். டேய் ஏன்டா தெருக்கோடியே கிடைக்க மாட்டேங்குது, நூறு கோடி எங்கடா நமக்கு கிடைச்சி நம்ம என்னடா பண்ண போகிறோம்? சார்ட்டர்ட் பிளேட் வாங்கி கேர்ள் ஃப்ரெண்டோட ஜாலியாக போவேன். எம்கேஎம் மாமா, இந்த இலகாயு ஏமாத்துக்கார மாமா. யார் யார் இந்த இலகாயு ஏமாத்துக்காரனா? இலகாயனா யார் அவன்? எம்கேஎம் யாருன்னு புரியலையடா. சரி விடு அண்ணா, இன்ஸ்டாகிராம் ஐடி நேம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மெசேஜ் செய்கிறேன், உங்களுடைய பேச வேண்டும். தம்பி யார்? டைமு இதே தாண்டா ஐடி, Nirmal kanchikalayam தான். அமுக்குங்கடா, லைக் அமுக்குங்கடா. அடா கிறுக்கு பேல அம்பிட்டு பேல பார்க்க ஒவ்வொரு பேர் அமுக்க மாட்டான். ஏழை மக்களை விட பணக்காரர்கள் எவ்வாறு பணத்தை கையாள்வதில் வித்தியாசப்படுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? யார் அவர்? யார் அவர்? தமிழ் என்ன பேர்? பில்லியனரி பி தலைவரே, நம்ம அந்தளவுக்கு அறிவுள்ள ஆள் கிடையாது. நம்ம டம்மி சாதா தவறட்டப்பா பீஸு. என்னத்தையோ நானும் யூடியூப்புக்குள்ளே வந்துட்டேன், அதில் வச்சு நான் கதையை ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இவ்வளோ விவரமாக கேட்டீங்கன்னா நான் அந்த அரசியல் பேச முடியாது தலைவரே. அண்ணா நான் உங்கள் வாய்ஸ் நடிகர் விஜய் மாதிரி இருக்கேண்ணா. யார் அவன்? கிஸ்ஸு. டேய் புழுவுங்கடா, ஐயாயிரத்துக்கு கூட புழுவாங்கடா. கரூர் சம்பவத்திற்கு திமுக தான் முழு காரணம் என நிர்மல் பா மாமா உரைக்க கூறுகின்றனர். ஆ கிழிச்சுக்கிட்டு கிறுக்குப்பையா அவன் அங்கனே நினைச்சானா ஏர்போர்ட்டில் ஏழாயிரம் பேர் நான் அங்கனே பார்த்துட்டு போறேன், அப்படி வெளியே போயிடுவான். அவனை பார்க்க தானே வரான், பேச்சவனு கேட்க வரான். என்னடா இப்படி பண்ணுதீங்க நீங்கள்? திமுக மேலே பழிய போடுதியே நீங்கள், கூட்டத்தை கூட்டி நெரிசலில் கொண்டு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணா லைக் போடாச்சு அப்படி அமுக்கு. நான் ரொம்ப பேச முடியாது, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் நான் அப்படி அமுக்கு. அவன் யார் அவன் சொல்ல குட்டி மகாராஜா மகாராஜ சேகர். சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன். Indian army Tamil Nadu jet press பாதுகாப்பு படை தேனி மாவட்டம். யார் அவன்? டேய் மணிகண்டன், தேனி வந்து நான் உன்னை மீட் பண்ணேன்டா, நீ என்னை மீட் பண்ணுத, நானும் உன்னை பார்க்க நீ என்னை பார்க்க. அமுக்குங்க லைக்க கப்பு கப்புன்னு. யார் அது? ரஞ்சு ரஞ்சுரம் சைடு ஹாய். சைடு ஹாய்னா சைடு ஹாய் இப்படி. ஓகே. நாடிமுத்து, ஏங்க உங்களுக்கு லைக்கு போட்டுட்டேன். நாங்கள் குளச்சல் நாகர்கோயில் வேலை பார்க்குறோம். உங்களுக்கு லைக்கு போட்டாச்சு. இது பிடிக்கலை. எது பிடிக்கல? என்னையவே பிடிக்கல நாடிமுத்து. சரி போ. கரூர் செந்தில் பாலாஜி வீட்டில் சாப்பாடு இன்று எல்லாரும் கிளம்பியாச்சு. யார் அது? யார்? அடங்கோக்கா மக்கா, போய் சாப்பிடுங்கப்பா, போய் சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன கொடுத்து வச்சாலும் சாப்பிடுங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. யார்? எம்டி. கொஞ்சம் பேர் கொஞ்சம் நல்லா வைங்களேன் தலைவரே. என்ன தலைவரே? கோகிலா அண்ணா, டிவிகே டிவிகே எப்போ வருவீங்க? நான் எதுக்கு டிவிகேக்கு போக போகிறேன்? அது டிவிகேடா, இவன் ஒருத்தன்டா. டிவிகேக்கு நமக்கும் சம்மந்தம் கிடையாது. வீடியோ உங்கள் வீடியோ எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் யார் அவன்? மகாராஜா. நன்றிடா தம்பி, நன்றிடா. எஜுகேஷன் ஹாய் மாமா. நான் உனக்கு இந்த பேனர் கொடுத்தது பெரிய தப்பு, இருந்தாலும் நான் வந்து உன்னைய மன்னிக்க விரும்பலை. நீ என் லைவுக்கு வந்ததுக்கு மகிழ்ச்சி மாமா. ஈலா காயு சிக்கா சூர்யா கூட்டாளி மாமா. ஈலா காய்னா யார் அவன்? எனக்கு என்னடா என்னடா எனக்கு இப்படிலாம் தெரியாடா.
வாங்க. ஹாய் ஹாய் வணக்கம் ராஜு. நீங்கள் நடிகர் தானா? இல்லையே, எவன் சொன்னா நான் நடிக்கிறேன்னு? மாமா ஓ மாமா, ஒன்லி லவ், இல்லைன்னா விட்டுரு. மாமா இளையராஜாவை தொடர்ந்து எங்கள் அண்ணன் சங்கர் காதல் தோல்வியில் தவிக்கிறான். சரி, உங்கள் கருத்தில் வழங்க வேண்டும். கால் காதல் தோல்வியில் தவிக்கிறேன்னா நெக்ஸ்ட் பேர் ஏன் நீ அதிலே நிற்க? டக்குன்னு அடுத்த ஆளை தேடி போய்கிட்டே இருக்கணும். விட்டுட்டு போயிட்டே தம்பி. நான் லைக் போட போ போடணுமா? யாரம்மா? டேய் லைக் போடல உன்னை கொன்று போடுவேன். ஒன்று எம்டி டபிள்யூ செவன் டி வெளுத்து போடுவேன். ஏன் மாமா நீ என்கிட்ட பேசலை, என்கிட்ட நீ பேச விரும்பலை, நீ எனக்கு என்ன உனக்கு பிடிக்கல, அதனால நானும் உன்னை உனக்கு இப்போ என்ன சி என் சி உனக்கு என்ன பிடிக்கல, அதனால நான் உன்கிட்ட பேச விரும்பலை. என்னன்னா என்னுடைய கமெண்டை படிக்கல. இல்லை தம்பி, காட்டலை. காட்டலைன்னா சில நேரம் காட்டாது. இந்த யூடியூப்பில் இப்படி ஒரு பிரச்சனைலாம் இருக்குது டைம். ஸோ நீ லைவ் போட்டு போகிற அப்போ தெரியும். I am so sorry, காட்டாததுக்கு என்னை மன்னிக்கவும். சொல்லுங்கள் மாமா, என்னாச்சு? உன் மேலே தீராத லவ். முடிஞ்சால் என்கிட்ட பேச, இல்லைன்னா விட்டுரு. மாமா சிக்கா சூர்யா பற்றி நாலு வார்த்தை பேசுங்க. அவங்க குற்றாலத்தில் கூட்டி விட்டு வருமானம். தம்பி அவங்கெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை தம்பி, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. லைக் போடணுமா பார்க்குறேன் எனக்கு ஆ தோணலே மாமா. விட்டுரு தம்பி. அடா என்னது அட கடவுளே, என்ன அட கடவுளே, உன்னை வெளுக்க போகிறேன் எஜுகேஷன். வா பாலாஜி, வா வா வா. ஹாய். ஆ என்ன ஹாய்? டிஆர் ராஜேந்திரன். டிஆர் ராஜேந்திரனா? ஆஹா சரி ஒரு ஆ அப்படி போனால் அது என்ன நாய் காதலா? அப்படி போனால் நாய் காதலா? அப்போ அதிலே கடந்து சாவு போ, நாசமாக போ. ஆ அவன் ஒரு முழு குடிக்காரன் மாமா. அவன் பொண்டாட்டியும் அவன் ஏமாத்து வேலை குடந்தையா? ஆமாம்மா இவனையே சொல்லதான். ஆ அண்ணா ஏ அண்ணி அண்ணோட வரக்கானமா? டேய் அமுக்குங்கடா லை. டேவிட் மெர்சி அக்கா பற்றி உங்கள் கருத்து? யாருன்னே தெரியல தம்பி எனக்கு. கிஸ் அந்தளவுக்கு எனக்கு யாருன்னு தெரியலையே. டேவிட் என்னாச்சு? நான் கமாண்ட் பண்ணால் காட்ட மாட்டேங்குது மாட்டேங்குது. ஆமாம் இப்போ தான் காட்டுது. அது மட்டும் காட்டுதா என்னன்னு தெரியலையே. ஹோ மாமா என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லு, சொன்னால் தானே தெரியும். நீ பேசினா தானே எனக்கு தெரியும். நீ பேசினா தானே உங்கள்கிட்ட சொல்ல முடியும். Hi brother, hi hi, good morning bro, good morning, good morning bro, good morning bro. அந்த பேர் தெரிய மாட்டேங்குது ப்ரோ. ரஞ்சி அண்ணா தப்பாக பேசுனா செம அடி வாங்குவேண்ணா பார்த்துக்கோ. நான் எங்கடா தப்பாக பேசுனேன்? என்னத்தை தப்பாக பேசிவிட்டேன்? அடப்பாவி. ரஞ்சு, நான் அந்தளவுக்கு தப்பாக பேச. Love you too, same to you. மாமாவுக்கு எல்லோரும் லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல, போடுறவன் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஜுகேஷனு சுமி உன்னை நசுக்கிறேன் இரு. ஆடா நீங்களா? ஆ உங்கள் ரசிகன், உங்கள் வீடியோ எல்லாம் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யார் ஒரு யார்? ராஜ் மோகன் ராஜ் அண்ணா வணக்கம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சிண்ணா, மகிழ்ச்சிண்ணா. பதிமூணு அமுக்கிட்டான் மாமா, அமுக்குங்கடா லைக் காப்பா காப்பா காப்பான்னு சலதோஷம் பிடிச்சிக்கிட்டு. எது சார் பிளாக் பண்ணுங்க அவனை? யாரை? எவனு தப்பாக பேசுகிறானா? அப்போ அவினாஷு டிவிக்கு. ஐயோ யாரு நீ? இல்லைங்க டைம் உனக்கு என்ன ப்ராப்ளம்? ஏன் என்ன என்ன பேசினா தம்பி? யாரும் தப்பாக பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். Sekar hi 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 hi. எடு ஐடி டேவிட் மெர்சி சுமிக்கு ஆதரவு கொடுப்பாருவாமா. அப்படின்னா டேவிட் மெர்சி யார்? எனக்கு தெரியாத தலைவரை. நான் அந்தளவுக்கு இந்த சமூக வலைத்தளத்தில் அந்தளவுக்கு நான் உள்ளே போய் பார்க்க மாட்டேன், எனக்கு தெரியாது. மன்னிக்கவும் மன்னிக்கவும். உங்களுக்கு எந்த ஊருனா? நான் தூத்துக்குடி, நான் திருநெல்வேலிப்பா ரஞ்சு. ஆனால் நான் இலங்கையிலிருந்து பேசுகிறேன். உங்கள் மக் உங்கள் மக்களுக்கு அறிவு இல்லையா? ஒரு நடிகனை பார்க்க சென்று இறந்து உள்ளார்கள். அந் அந்த நடிகன் இறந்த மக்களை வந்து பார்க்கவில்லை. இவன் என்ன செய்யனே தெரிய மாட்டேங்குது. நம்மளை பதம் குலைக்கிறாங்க. எப்பாடா ஏப்பா காலு எங்கேயும் கமாண்டை விட்டனே, எங்கேயும் கமாண்ட் விட்டனே. ஆமாம், அது பெரிய தப்பு. எனக்கு தெரிஞ்சது, எனக்கு அதில் கருத்து சொல்லக்கூடிய போனால் நடிகனை பார்த்தோமா தூரம் வந்தோமான்னு இருக்கணும். இதில் போய் நான் அரசியல் கட்சி தொடங்க போகிறேன், நாலு பேரை திருத்த போகிறேன், பேசக்கூட தெரியல, என்ன தலைவனாக முடியும்? ஒரு அரசியல் தலைவனாக முடியும்? கரெக்டாக சொல்லுங்கள். சிஎம் சார் பழிவங்குதா இருந்தால் ஏனிய வாங்க, என் ஆள் மேலே ஒரு கை கைப்படப்படாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படியா யாராவது பேசுவாங்களா ஐயா அப்படி? ஆ, ஒரு அரசியல் தலைவர் என்ன? நீங்கள் சொல்லுங்கள் மாமா, நான் உங்கள் பார்ட்டி. ஏன் பார்ட்டியா? அட போப்பல, உன்னோட நான் என்ன தெரில. இன்னும்.